السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله العظيم القدرة والشان، شديد البطش والبرهان، حافظ الدين والقرآن. بسم الله ما شاء الله كان، وما لم يشأ لم يكن، ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم. الحمد لله، الحمد لله رب العالمين، والآقبة للمتقين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، لا تقنطوا من رحمة الله، صدق الله العلي العظيم. وقال نبينا وحبيبنا وسيدنا وقرة أعيننا وثمرة فؤادنا محمد رسول الله صلى الله عليه وسلم: إذا تمنى أحدكم فليستكثر فإنما يسأل ربه. صدق النبي صلى الله عليه وسلم. எல்லா புகழும் புகழ்ச்சியும் ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாவுக. அவனின் சாந்தியும் சமாதானமும் ஈருலக வேந்தர் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களின் அடிச்சுவடை அப்படியே அடிபெறலாமல் பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், அவுலியாக்கள், நம் பெற்றோர்கள், உஸ்தாதுமார்கள், மனைவி மக்கள், இங்கே அமர்ந்திருப்பவர்கள், இன்னும் வர இருப்பவர்கள், நம் ஊருவாசிகள், அயல்வாசிகள், உலக முஸ்லிம்கள் அனைவர்களின் மீதும் என்றென்றும் குறைவின்றி நிறைவாக நின்று நிலவட்டுமாக.
புனிதமான இந்த நாளில் அவனுக்கு பிடித்தமான இந்த இடத்தில் வல்லோன் அல்லாஹ் நம்மை ஒன்று கூட்டியதைப் போல நாளை ஜன்னத்துல் ஃபிர்தோஸ் என்னும் உயர்தரமான சுவனத்தில் கண்மணி முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு நம்மையும் நம்மை சார்ந்த அத்துணை பேர்களையும் ஒன்று கூட்டி அருள் புரிவானாக.
இந்த நாளில் அவனுக்கு பிடித்தமான இந்த இடத்தில் வல்லோன் அல்லாஹ் நம்மை கூட்டியதைப் போல நாளை ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் உயர்தரமான சுவனத்தில் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு நம்மை நம்மை சார்ந்த அத்தனை பேர்களையும் புரிவானாக.
நோய்கள் அனைத்தையும் ஷிஃபாவாக்கி தந்தல் புரிவானாக.
நோய்கள் அனைத்தையும் ஷிஃபாவாக்கி தருவானாக.
அருமையான சகோதரர்களே,
அருமையான சகோதரர்களே,
அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா
அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா
மனித சமுதாயத்திற்கு என்று சில உணர்வுகளை வழங்கியிருக்கிறார்.
மனித சமுதாயத்திற்கு சில உணர்வுகளை வழங்கியிருக்கிறார்.
அவன் வழங்கிய உணர்வுகளில்
அவன் வழங்கிய உணர்வுகளில்
ஆசை என்று சொல்லப்படுகிற ஒரு உணர்வு
ஆசை என்று சொல்லப்படுகிற ஒரு உணர்வு
எல்லா மனிதனுக்கும் அவன் படைத்த எல்லா படைப்புகளுக்கும் அவனால் வழங்கப்பட்ட ஒரு அருள்.
எல்லா மனிதனுக்கும் அவன் படைத்த எல்லா படைப்புகளுக்கும் அவனால் வழங்கப்பட்ட ஒரு அருள்.
ஆடையில்லா மனிதன் அரை மனிதன் என்று கூறுவது போல் ஆசையில்லா மனிதனும் அரை மனிதனே.
ஆடையில்லா மனிதன் அரை மனிதன் என்று கூறுவது போல் ஆசையில்லா மனிதன் அரை மனிதன்.
காரணம், ஆசையின் பின்னால் ஒளிந்திருப்பது இந்த துன்யாவில் அவன் படைக்கப்பட்ட நோக்கத்தை அவன் நிறைவேற்றுவதற்கான முயற்சிகள் அந்த ஆசையின் மூலமாக எழுகிறது.
காரணம், ஆசையின் பின்னால் ஒளிந்திருப்பது இந்த துன்யாவில் அவன் படைக்கப்பட்ட நோக்கத்தை அவன் நிறைவேற்றுவதற்கான முயற்சிகள் அந்த ஆசையின் மூலமாக எழுகிறது.
ஆசை தவறாகவும் இருக்கலாம், சரியாகவும் இருக்கலாம்.
தவறாகவும் இருக்கலாம், சரியாகவும் இருக்கலாம்.
ஆனால் அல்லாஹுவால் வழங்கப்பட்ட ஒரு உணர்வு மனிதனுக்கு அவன் படைத்த பொறுப்புகளுக்கும் பொருள்களுக்கும் ஆசை என்பது.
ஆனால் அல்லாஹுவால் வழங்கப்பட்ட ஒரு உணர்வு மனிதனுக்கு அவன் படைத்த பொருட்களுக்கும் பொருள்களுக்கும் ஆசை என்பது.
உலகில் எல்லா மனிதர்களும் ஆசைப்படுவார்கள், எல்லோர்களுக்கும் எதிர்பார்ப்புகளும் உண்டு.
உலகில் எல்லா மனிதர்களும் ஆசைப்படுவார்கள், எல்லோர்களுக்கும் எதிர்பார்ப்புகளும் உண்டு.
மனிதனுக்கு மனிதன் அந்த ஆசை உணர்வு மாறுபடுகிறது, எதிர்பார்ப்புகளும் மாறுபடுகிறது.
மனிதனுக்கு மனிதன் அந்த ஆசை உணர்வு மாறுபடுகிறது, எதிர்பார்ப்புகளும் மாறுபடுகிறது.
சிறுவனாக இருக்கிற அந்த பிராயத்தில் சிறுவனுக்கு பெரியவராக வேண்டும் என்ற ஆசை உண்டு.
சிறுவனாக இருக்கிற அந்த பிராயத்தில் சிறுவனுக்கு பெரியவராக வேண்டும் என்ற ஆசை உண்டு.
கேட்கும் போது கூட வயசை கூட்டி சொல்லுவான்.
கூட வயசை கூட்டி சொல்லுவார்.
பத்து வயது சிறுவனை பார்த்து வயது என்ன என்று கேட்டால் அவன் சொல்லுவான், எனக்கு பத்து முடிந்து பதினொன்று தொடங்கிவிட்டது என்று சொல்லுவான்.
பத்து வயது சிறுவனை பார்த்து வயது என்ன என்று கேட்டால் சொல்லுவான், எனக்கு பத்து முடிந்து பதினொன்று தொடங்கிவிட்டது என்று சொல்லுவார்.
எல்லோர்களுக்குமே இந்த அனுபவம் உண்டு.
எல்லோருக்குமே இந்த அனுபவம் உண்டு.
பெரியவர்களை பார்த்து கேட்டால் வயதென்ன என்று கேட்டால் கொஞ்சம் குறைத்து சொல்லுவார்கள்.
பெரியவர்களை பார்த்து கேட்டால் வயது என்று கேட்டால் கொஞ்சம் குறைத்து சொல்லுவார்.
சிறியவராக வேண்டும் என்று ஆசை உண்டு.
சிறியவராக வேண்டும் என்று ஆசை உண்டு.
ஏழையாக இருப்பவனுக்கு பணக்காரனாக வேண்டும் என்று ஆசை உண்டு.
ஏழையாக இருப்பவனுக்கு பணக்காரனாக வேண்டும் என்று ஆசை உண்டு.
பணக்காரனாக இருப்பவனுக்கு பதவி வேண்டும், அதிகாரம் வேண்டும் என்று ஆசை உண்டு.
பணக்காரனாக இருப்பவனுக்கு பதவி வேண்டும், அதிகாரம் வேண்டும் என்று ஆசை உண்டு.
இப்படி மனிதனுக்கு மனிதன் ஆசைகள் மாறுபடும், அவனுடைய எதிர்பார்ப்புகள் மாறுபடும்.
இப்படி மனிதனுக்கு மனிதன் ஆசைகள் மாறுபடும், அவனுடைய எதிர்பார்ப்புகள் மாறுபடும்.
சுருங்க சொன்னால் எல்லோர்களும் ஆசை என்கிற அந்த உணர்வுக்கு கட்டுப்பட்டவர்கள், அந்த உணர்வோடு வாழ்பவர்கள்.
சொன்னால் எல்லோருக்கும் ஆசை என்கிற அந்த உணர்வுக்கு கட்டுப்பட்டவர்கள், உணர்வோடு வாழ்பவர்கள்.
ஆசை மண்ணறை வரையிலையும் விடுவதில்லை.
ஆசை மண்ணறை வரையிலும் விடுவதில்லை.
ஏன்?
ஏன்?
மண்ணறைக்குள்ளால் வைக்கப்பட்டு மண்ணறை வாழ்க்கை துவங்கியதற்கு பிறகும் ஒரு மனிதனை ஆசை விடுவதில்லை.
மண்ணறைக்குள்ளால் வைக்கப்பட்டு மண்ணறை வாழ்க்கை துவங்கியதற்கு பிறகு ஒரு மனிதனை ஆசை விடுவதில்லை.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சஹாபாக்களில் ஒருவர் சையதுனா அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சஹாபாக்களில் ஒருவர் அப்துல்லாஹ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள்.
உஹது போர்க்களத்தில் ஷஹீதாக்கப்பட்ட அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் மகனார் ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு நாள் கவலை தோய்ந்த முகத்தோடு அமர்ந்திருக்கிறார்கள்.
உஹது போர்க்களத்தில் ஷஹீதாக்கப்பட்ட அப்துல்லாஹ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் மகனார் ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு நாள் கவலை தோய்ந்த முகத்தோடு அமர்ந்திருக்கிறார்.
எம்பெருமானார் அவர்களை பார்த்துவிட்டு கேட்பார்கள், என்ன ஜாபிரே, கவலையோடு இருக்கிறீர்களே, என்ன ஆயிற்று என்று கேட்பார்கள்.
பெருமானார் அவர்களை பார்த்து கேட்பார்கள், என்ன ஜாபிரே, கவலையோடு இருக்கிறீர்களே, என்ன ஆயிற்று என்று கேட்பார்கள்.
ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹுவை பார்த்து கேட்ட கேள்விக்கு அவர் சொல்லுவார்கள், யா ரசூலல்லாஹ், என்னுடைய தந்தை அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு வஃபாத்தாகிவிட்டார், உங்களுக்கு தெரியும்.
ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹுவை பார்த்து கேட்ட கேள்விக்கு அவர் சொல்லுவார்கள், யா ரசூலல்லாஹ், என்னுடைய தந்தை அப்துல்லாஹ் ரலியல்லாஹு அன்ஹு வஃபாத்தாகிவிட்டார், உங்களுக்கு தெரியும்.
அவர் வஃபாத்தாகி இந்த உலகை விட்டு பிரிந்து போகிற நேரத்தில் நிறைய கடன் சுமைகள் அவருக்கு உண்டு.
அவர் வஃபாத்தாகி இந்த உலகை விட்டு பிரிந்து போகிற நேரத்தில் நிறைய கடன் சுமைகள் அவருக்கு உண்டு.
எனக்கு தங்கைகளும் பெண் பிள்ளைகளும் இருக்கிறார்கள், பெண் பிள்ளைகளையும் அவர்கள் விட்டு சென்று விட்டார்கள்.
எனக்கு தங்கைகளும் பெண் பிள்ளைகளும் இருக்கிறார்கள், பிள்ளைகளையும் அவர்கள் விட்டு சென்று விட்டார்கள்.
இப்படி இந்த சுமைகளை எல்லாம் நினைத்து நான் கவலையோடு இருக்கிறேன் என்ற போது பெருமானார் அவர்கள் ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ஒரு இனிப்பான தகவலை சொன்னார்கள்.
சுமைகளை எல்லாம் நினைத்து நான் கவலையோடு இருக்கிறேன் என்ற போது பெருமானார் அவர்கள் ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு இனிப்பான தகவலை சொன்னார்.
ஜாபிரே, உங்களுடைய வாப்பா அப்துல்லா ஷஹீதாக்கப்பட்டார்.
ஜாபிரே, உங்களுடைய வாப்பா அப்துல்லாஹ் ஷஹீதாக்கப்பட்டார்.
இப்போது அவர் அல்லாஹுவினுடைய அருளில் இருக்கிறார், அவர் ரப்போடு உரையாடுகிறார்.
இப்போது அவர் அல்லாஹ்வுடைய அருளில் இருக்கிறார், அவர் ரப்போடு உரையாடுகிறார்.
அல்லாஹு அப்துல்லாவை பார்த்து கேட்டான், யா அப்துல்லா, உனக்கு என்ன ஆசை?
அல்லாஹ் அப்துல்லாவை பார்த்து கேட்டான், யா அப்துல்லாஹ், என்ன ஆசை?
மன்னரையில் நடக்கிற செய்தியை சொல்லுகிறார்கள்.
மன்னரையில் நடக்கிற செய்தியை சொல்லுகிறார்கள்.
சொல்லும் போது சொல்கிறார்கள், அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அல்லாஹு கேட்ட கேள்விக்கு சொன்னார்களாம், யா அல்லாஹ், எனக்கு திரும்பவும் வாழ்வு உயிர் வழங்கப்பட வேண்டும்.
சொல்லும் போது சொல்கிறார்கள், அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அல்லாஹ் கேட்ட கேள்விக்கு அவர் சொன்னார், யா அல்லாஹ், திரும்பவும் வாழ்வு உயிர் வழங்கப்பட வேண்டும்.
அந்த உயிரை கொண்டு உனக்காக வேண்டி நான் போர்க்களத்தில் களம் இறங்க வேண்டும்.
அந்த உயிரை கொண்டு உனக்காக வேண்டி நான் போர்க்களத்தில் களமிறங்க வேண்டும்.
உனக்காக வேண்டி என்னுடைய உயிர் பறிக்கப்பட வேண்டும்.
உனக்காக வேண்டி என்னுடைய உயிர் பறிக்கப்பட வேண்டும்.
திரும்பவும் எனக்கு உயிர் வழங்கப்பட வேண்டும்.
திரும்பவும் எனக்கு உயிர் வழங்கப்பட வேண்டும்.
திரும்பவும் ஷஹீதாக்கப்பட வேண்டும்.
திரும்பவும் ஷஹீதாக்கப்பட வேண்டும்.
இப்படி நான் உனக்காக வேண்டி ஷஹீதாக்கப்படுவதற்கு விரும்புகிறேன் என்ற போது அல்லாஹு சொன்னானாம், என்னளவில் வந்த ஒருவன் திரும்ப துன்யாவுக்கு போவதில்லை.
இப்படி நான் உனக்காக வேண்டி ஷஹீதாக்கப்படுவதற்கு விரும்புகிறேன் என்ற போது அல்லாஹ் சொன்னானா, என்னளவில் வந்த ஒருவன் திரும்ப துன்யாவுக்கு போவதில்லை.
மரணமானா அவ்வளவுதானே, திரும்ப எழுந்திரிச்சு உட்கார வைக்க முடியுமா?
அவ்வளவுதானே, உட்கார வைக்க முடியுமா?
சமீபத்துல தமிழ்நாட்டுல ஒருத்தன் இறந்துட்டான்னு சொல்லி அவனை எல்லாம் பண்ணி அவனை ஃபீசர்ல கொண்டு வந்து வீட்டில் அப்படியே கொண்டு வந்து ஃபீசர்ல வைக்கிறாங்க, எந்திரிச்சு உட்காந்துட்டான்.
தமிழ்நாட்டுல இறந்துட்டான்னு சொல்லி அவனை எல்லாம் பண்ணி அவனை ஃப்ரீசர்ல கொண்டு வந்து வீட்டுல அப்படியே கொண்டு வந்து ஃப்ரீசர்ல வைக்கிறாங்க, எந்திரிச்சு உட்கார்ந்துட்டான்.
தமிழகத்தினுடைய பத்திரிகையில் வந்த தகவல், எந்திரிச்சு உட்கார்ந்துட்டான்.
பத்திரிகையில் வந்த எந்திரிச்சு உட்கார்ந்துட்டான்.
அக்கம் பக்கத்துல நின்றவெல்லாம் எந்திரிச்சு ஓடிட்டான்.
அக்கம் பக்கத்துல இருந்தவெல்லாம் எந்திரிச்சு ஓடிட்டான்.
சென்னையில இருந்தெல்லாம் வந்தவன் திட்ட ஆரம்பிச்சுட்டான், ஏண்டா இவன் இறந்து போனான்னு சொல்லி வேலை வெட்டியெல்லாம் விட்டுட்டு வந்தோமே, ஒழுங்காலாம் பரிசோதித்து பார்ப்பதில்லையா என்று.
சென்னையில இருந்தெல்லாம் வந்தவன் திட்ட ஆரம்பிச்சுட்டான். ஏண்டா இவன் இறந்து போனான்னு சொல்லி வேலை வெட்டியெல்லாம் விட்டுட்டு வந்தோமே, ஒழுங்காலாம் பரிசோதித்து பார்ப்பதில்லையா?
ஆனால் உண்மையில் உயிர் போயிருந்தால் திரும்ப எந்திரிக்க முடியாதல்லவா?
ஆனால் உண்மையில் உயிர் போயிருந்தால் திரும்ப எந்திரிக்க முடியாதல்லவா?
எனவே அல்லாஹ் சொன்னான், திரும்ப துன்யாக்கெல்லாம் போக முடியாது, வேற ஏதாவது கேளுங்கள்.
எனவே அல்லாஹ் சொன்னான், திரும்ப துன்யாக்கெல்லாம் போக முடியாது, வேற ஏதாவது கேளுங்க.
அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்களாம், யா அல்லாஹ், நான் இங்கே இருக்கிற இந்த நிலையை என்னுடைய குடும்பத்திற்கு நீ எடுத்துச் சொல்ல வேண்டும்.
நிலையை என்னுடைய குடும்பத்திற்கு நீ எடுத்துச் சொல்ல வேண்டும்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபி அவர்களுடைய மகனார் வஃபாத்தான அப்துல்லா ரலியல்லாஹுடைய மகனார் ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு இந்த தகவலை சொல்லுவார்கள்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபி அவர்களுடைய மகனார் வஃபாத்தான அப்துல்லா ரலியல்லாஹு மகனார் ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு இந்த தகவலை சொல்லுவார்.
அப்போதுதான் ஒரு ஆயத்து இறங்கியது, வலா தஹ்சபன்னல்லதீன குத்லூ ஃபீ சபீலில்லாஹி அம்வாத்தா.
அப்போதுதான் ஒரு ஆயத்து இறங்கியது, வலா தஹ்சபன்ன அல்லதீன குத்திலூ ஃபீ சபீலில்லாஹி அம்வாத்.
அல்லாஹ்வுடைய பாதையில் ஷஹீதாக்கப்பட்டவர்களை நீங்கள் மௌத்தானவர்கள் சடலங்கள் என்று நினைக்க வேண்டாம்.
அல்லாஹ்வுடைய பாதையில் ஷஹீதாக்கப்பட்டவர்களை நீங்கள் மௌத்தானவர்கள் சடலங்கள் என்று நினைக்க வேண்டாம்.
அல்லாஹ் அவர்களுக்கு உணவு வழங்குகிறார்.
அல்லாஹ் அவர்களுக்கு உணவு வழங்குகிறார்.
அவர்கள் ஹயாத்தோடு உயிரோடு மண்ணறையில் இருக்கிறார்கள் என்ற அர்த்தத்தை தாங்கிய வசனத்தை அல்லாஹ் அப்போதுதான் இறக்குகிறார்.
அவர்கள் ஹயாத்தோடு உயிரோடு மன்னரையில் இருக்கிறார்கள் என்ற அர்த்தத்தை தாங்கிய வசனத்தை அல்லாஹ் அப்போதுதான் இறக்குகிறார்.
இப்போ ஒரு மனிதனுடைய ஆசை அவன் மண்ணறை வரை அல்ல, மண்ணறைக்குள்ளால் வைக்கப்பட்டதற்கு பின்னாலும் மனிதனிடத்தில் இருக்கிற அந்த ஆசை என்கிற உணர்வு அது அவனை விட்டு நீங்குவதில்லை என்பதைத்தான் ஹதீஸ் சொல்லித் தருகிற தகவல்.
ஒரு மனிதனுடைய ஆசை அவன் மண்ணறை வரை அல்ல, மண்ணறைக்குள்ளால் வைக்கப்பட்டதற்கு பின்னால் மனிதனிடத்தில் இருக்கிற அந்த ஆசை என்கிற உணர்வு அது அவனை விட்டு நீங்குவதில்லை என்பதைத்தான் ஹதீஸ் சொல்லித் தருகிற தகவல்.
அருமையானவர்களே, இப்படி ஆசைகள் மனிதனுக்கு இருக்கிறது என்றால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமும் இஸ்லாமும் ஆசையை பற்றி சொல்லுகிற தகவல் என்ன?
அருமையானவர்களே, ஆசைகள் மனிதனுக்கு இருக்கிறது என்றால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஸ்லாம் ஆசையை பற்றி சொல்லுகிற தகவல் என்ன?
ஆசை கொள்ளலாமா?
ஆசை கொள்ளலாமா?
எவ்வளவு கொள்ள வேண்டும்?
எவ்வளவு கொள்ள வேண்டும்?
ஆசைக்கான வரையறை என்ன?
ஆசைக்கான வரையறை என்ன?
இஸ்லாம் சொல்லுகிறது, எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இதா தமன்னா அஹதுக்கும், உங்கள ஒருவர் ஆசை வைத்தால் ஃபல் யஸ்தக்ஸிர், அவர் அதிகமாக ஆசை கொள்ளட்டும்.
இஸ்லாம் சொல்லுகிறது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இதா தமன்னா அஹதுக்கும், ஒருவர் ஆசை வைத்தால் அதிகமாக ஆசை கொள்ளட்டும்.
ஏன் தெரியுமா?
ஏன் தெரியுமா?
ஃபைன்னமா யஸ்அலு ரப்பஹு, அவர் ஆசை வைப்பதெல்லாம், அந்த ஆசையின் பிரதிபலிப்பாக அவர் கேட்பதெல்லாம் கஞ்சனிடத்தில்லை, அவனை படைத்த ரப்பிடத்தில்.
அவர் ஆசை வைப்பதெல்லாம், அந்த ஆசையின் பிரதிபலிப்பாக அவர் கேட்பதெல்லாம் கஞ்சனிடத்தில்லை, அவனை படைத்த ரப்பிடத்தில்.
விசாலமான இந்த உலகத்தை படைத்த ரப்பை பார்த்து நாம் நம் ஆசையை முன்வைக்கிறோம்.
விசாலமான இந்த உலகத்தை படைத்த ரப்பை பார்த்து நாம் ஆசையை முன்வைக்கிறோம்.
விசாலமான சுவனத்தை படைத்த அந்த ரப்பை பார்த்து நம் ஆசையை முன்வைக்கிறோம்.
விசாலமான சுவனத்தை படைத்த அந்த ரப்பை பார்த்து நாம் ஆசையை முன்வைக்கிறோம்.
ஜிப்ராஹீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சுவனம் படைக்கப்பட்டதற்கு பின்னால் அல்லாஹ் ஜிப்ராஹீலை சுவனத்தை ஒரு பார்வை பார்த்து வாருங்கள், நான் படைத்த பிரம்மாண்டமான சுவனம் எப்படி இருக்கிறது என்று.
ஜிப்ராஹீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சுவனம் படைக்கப்பட்டதற்கு பின்னால் அல்லாஹ் ஜிப்ராஹீலை சுவனத்தை ஒரு பார்வை பார்த்து வாருங்கள், நான் படைத்த பிரம்மாண்டமான சுவனம் எப்படி இருக்கிறது என்று.
சையதுனா ஜிப்ராஹீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்களின் ஒரு இறக்கை மாத்திரம் விரித்தால் இந்த துன்யாவே அந்த இறக்கைக்குள்ளால் போய்விடும் என்று சொல்வார்கள் அல்லவா?
ஜிப்ராஹீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்களின் ஒரு இறக்கை மாத்திரம் விரித்தால் இந்த துன்யாவே அந்த இறக்கைக்குள்ளால் போய்விடும் என்று சொல்வார்கள் அல்லவா?
அந்த இறக்கைக்கு சொந்தக்காரனா ஜிப்ராஹீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இரண்டு இறக்கைகளையும் விரித்து சுவனத்திற்குள்ளால் வலம் வருகிறார்கள்.
அந்த இறக்கை ஜிப்ராஹீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இரண்டு இறக்கைகளையும் விரித்து சுவனத்திற்குள்ளால் வலம் வருகிறார்கள்.
அல்லாஹு படைத்த அந்த சுவனத்தை எட்டி பார்க்கிறார்கள், பறந்து செல்கிறார்கள், ஆனந்தமாக செல்கிறார்கள்.
அல்லாஹ் படைத்த அந்த சுவனத்தை எட்டி பார்க்கிறார்கள், பறந்து செல்கிறார்கள், ஆனந்தமாக செல்கிறார்கள்.
ஒரு இடத்தில் சோர்ந்து அமர்ந்து விடுகிறார்கள்.
ஒரு இடத்தில் சோர்ந்து அமர்ந்து விடுகிறார்கள்.
அல்லாஹ் கேட்பானா, என்ன ஜிப்ராஹீல முடிஞ்சுதா? அல்லாஹ் இதுக்கு பிறகு என்னால பறக்க முடியல, இதுக்கு பிறகு என்னால போக முடியல, என்ன களைப்பாயிட்டேன்.
பறக்க முடியல, போக முடியல, களைப்பாயிட்டேன்.
அல்லாஹ் சொன்னானா, இன்னும் நீங்க காவாசி கூட தாண்டலேன்னா.
சொன்னானா, காவாசி கூட தாண்டலேன்னா.
ரப்பு படைத்த பிரம்மாண்டமான சுவனம், இதைவிட பல மடங்கு கற்பனைக்கு அப்பாற்பட்ட, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் அல்லவா, எந்த கண்ணும் பார்த்திராத, எந்த காதும் கேட்டிராத அற்புதமான ஒரு படைப்பு சுவனம்.
பிரம்மாண்டமான சுவர், பல மடங்கு கற்பனைக்கு அப்பாற்பட்ட சொன்னார்கள் அல்லவா, எந்த கண்ணும் பார்த்திராத, எந்த காதும் கேட்டிராத அற்புதமான ஒரு படைப்பு சுவனம்.
அந்த சுவனத்தை படைத்த ரப்பிடத்தில் உன் ஆசையை முன்வைக்கிற பொழுது நீ தாராளமாக கேள், கஞ்சனான ரப்பிடத்தில் அல்ல உன் ஆசையை முன்வைப்பது.
அந்த சுவனத்தை படைத்த ரப்பிடத்தில் உன் ஆசையை முன்வைக்கிற பொழுது தாராளமாக கேள், கஞ்சனான ரப்பிடத்தில் உன் ஆசையை முன்வைப்பது.
எனவே இஸ்லாம் ஆசையை வரவேற்கிறது.
இஸ்லாம் ஆசையை வரவேற்கிறது.
ஆசைக்கான வரையறை இல்லை, ஆனால் அந்த ஆசை இஸ்லாம் சொல்லுகிற முறையில் இருக்க வேண்டும்.
ஆசைக்கான வரையறை இல்லை, ஆனால் அந்த ஆசை இஸ்லாம் சொல்லுகிற முறையில் இருக்க
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், இஹ்ரிஸ் இஹ்ரிஸ் அலா மா யன்ஃபஉ. உன்னுடைய ஆசை எப்படி இருக்கணும் தெரியுமா? பிரயோஜனமான ஆசையாக இருக்கணும். நீ ஆசை வைக்கிற பொழுது அந்த ஆசையின் மூலமாக நீ தேடுகிற விஷயம் அது உனக்கு பிரயோஜனம் தரக்கூடியதாக இருக்க வேண்டும். வஸ்தஇன் பில்லா, அந்த ஆசைக்காக வேண்டி அல்லாஹ்விடத்தில் நீ உதவியும் தேடு. வலா தஅஜஸ், நீ ஒருபோதும் நீ சோர்ந்து விடாதே. அல்லாஹ்விடத்தின் ஆசையை முன் வைக்கிற பொழுது ஒருபோதும் நீ நிராசையாகி விடாதே என்றார்கள் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வயதாகிடுச்சுன்னா எல்லாமே வயதாகிடும், அப்படிதானே? தாடி நரைச்சிரும், தோள்கள் சுருங்கிவிடும், நாடி நரம்புகளில் ஒரு விதமான தளர்வுகள் ஏற்பட்டுவிடும், நடத்தைகளில் ஒரு விதமான சோர்வுகள் கொஞ்சம் பின்தங்குதல் ஏற்பட்டுவிடும், பார்வையில் ஒரு விதமான மங்கல் ஏற்பட்டுவிடும், கேள்வியில் ஒரு விதமான திரைகள் ஏற்பட்டுவிடும்.
தோள்கள் சுருங்கிவிடும், நாடி நரம்புகளில் ஒரு விதமான தளர்வுகள் ஏற்பட்டுவிடும், நடத்தைகளில் ஒரு விதமான சோர்வுகள் ஏற்பட்டுவிடும், பார்வையில் ஒரு விதமான மங்கல் ஏற்பட்டுவிடும், கேள்வியில் ஒரு விதமான திரைகள் ஏற்பட்டுவிடும்.
எதுவுமே சீக்கிரமாக கேட்கிற அந்த கேள்வித்தன்மை இல்லாமல் போய்விடும்.
எதுவுமே சீக்கிரமாக கேட்கிற அந்த கேள்வித்தன்மை இல்லாமல் போய்விடும்.
ஆனால் எவ்வளவுதான் வயதானாலும் வயதான மனிதனிடத்தில் வயதாகாத இரண்டு விஷயங்கள் உண்டு என்றார்கள் முஹம்மது ரசூலுல்லாஹ்.
ஆனால் எவ்வளவுதான் வயதானாலும் வயதான மனிதனுக்கு வயதாகாத இரண்டு விஷயங்கள் உண்டு என்றார்கள்
என்ன அந்த விஷயம்?
என்ன அந்த விஷயம்?
அல் ஹிர்சு அலல் மால். எந்த மனிதனுக்கும் பொருளாதாரத்தின் மீது ஆசை குறைவதே இல்லை.
எந்த மனிதனுக்கும் பொருளாதாரத்தின் மீது ஆசை குறைவதே இல்லை.
இல்லை நான் ஆசையெல்லாம் படுறதில்லை அப்படின்னு சொன்னா நீ மனிதனே இல்லைன்ற வேண்டியதுதான்.
ஆசை இல்லைன்ற வேண்டியதான்.
அல் ஹிர்சு அலல் மால், பொருளாதாரத்தின் மீது மனிதனுக்கு ஆசை குறைவதில்லை.
பொருளாதாரத்தின் ஆசை குறைவதில்லை.
வல் ஹிர்சு அலல் உம்ர், ஆயுளின் மீதும் ஒரு மனிதனுக்கு ஆசை குறைவதில்லை.
ஆயுளின் மீதும் ஒரு மனிதனுக்கு ஆசை குறைவதில்லை.
இந்த இரண்டும் ஆசைப்பட வேண்டிய ஒன்று.
ஆசைப்பட வேண்டிய ஒன்று.
இதனால் ஆசைப்பட வேண்டாம் என்று பெருமானார் அவர்கள் சொல்லவில்லை.
ஆசைப்பட வேண்டாம் என்று பெருமானார் அவர்கள் சொல்லவில்லை.
அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க குளிச்சிட்டு இருக்கும்போது அல்லாஹ் வெட்டுக்கிளி, தங்க வெட்டுக்கிளியை மழையாக பொழிதானா.
போது அல்லாஹ் வெட்டுக்கிளி தங்க வெட்டுக்கிளியை மழையாக பொழிதானா.
அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எடுத்து சேகரிச்சு வச்சாங்க.
அவர்கள் எடுத்து சேகரிச்சு வச்சாங்க.
அல்லாஹ் கேட்டானா, அய்யூபே, நான் தான் அதிகமா உங்களுக்கு பொருளாதாரம் கொடுத்துருக்கிறேனே, அப்புறம் ஏன் நீங்க அதை எடுக்கிறீங்க?
ஐயோவே, நான் அதிகமா உங்களுக்கு பொருளாதாரம் கொடுத்துருக்கேன், நீங்க அதை எடுக்கிறீங்க.
அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்ன பதில், யா அல்லாஹ், இது நீ தர்ற அருள், உன் புறத்தில் இருந்து வருகிற பரக்கத்து, இதை நான் எப்படி விட முடியும் என்றார்கள்.
வருகிற பரக்கத்து நான் எப்படி விட முடியும் என்றார்.
பொருளாதாரத்தின் மீது ஆசை கொள்வது தப்பல்ல.
பொருளாதாரத்தின் மீது ஆசை கொள்வது தப்பல்ல.
தேவைக்காக வேண்டி ஆசைப்படுகிறோம்.
தேவைக்காக வேண்டி ஆசைப்படுகிறோம், ஆயுளின் மீது ஆசைப்படலாம்.
ஆயுளின் மீது ஆசைப்படலாம். சையதுனா ஆதம் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் படைக்கப்பட்டு தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்க்கிறார்கள்.
ஆதம் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் படைக்கப்பட்டு தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்க்கிறார்கள்.
இவர் மன் ஹாதா, அல்லாஹ்விடத்தில் கேட்கிறார்கள், யா அல்லாஹ் இது யார்?
அல்லாஹ் யா அல்லாஹ், இது யார்?
இது உன்னுடைய பிச்சு, நம்முடைய பிள்ளை என்று சொல்லுவார்.
இவருடைய பிச்சை நம்முடைய பிள்ளை என்று சொல்லுவார்.
இவருடைய ஆயுள் என்ன?
ஆயுள் என்ன?
அல்லாஹ் சொல்லுவான், அறுபது வயது என்று சொல்லுவான்.
அறுபது வயது என்று சொல்லுவார்.
தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து கவலைப்பட்ட சையதுனா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் சொல்வார்கள், யா அல்லாஹ் என்னுடைய ஆயுள் என்ன?
தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து கவலைப்பட்ட ஆதம் அலைஹிஸ்ஸலாம் என்னுடைய ஆயுள் ஆயிரம் வருஷம் வழங்கியிருக்கிறார்.
ஆயிரம் வருஷம் வழங்கியிருக்கிறேன். ஆதம் நபி சொன்னார்களாம், என்னுடைய ஆயுள்ல இருந்து நாற்பது அங்க கொடுத்துரு அப்படின்னா அல்லாஹ் கொடுத்துட்டான்.
என்னுடைய ஆயுள் நாற்பது கொடுத்துரு அப்படின்னு அல்லாஹ் கொடுத்துட்டான்.
தா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய ரூஹு பிடிக்கப்படும் போது ரூஹு பிடிக்கிற மலக்கு வந்து நிக்கிறாங்க.
ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய ரூஹு பிடிக்கப்படும் போது வந்து நிற்கிறாங்க.
எத்தனை வருஷம் வந்து நிப்பாங்க?
வருஷம் வந்து நிற்பாங்க.
நாற்பது வயசு இங்க கொடுத்தாச்சு இல்ல, அப்போ தொள்ளாயிரத்தி அறுபதுல வந்து நிக்கிறாங்க.
கொடுத்தாச்சு. அப்போ தொள்ளாயிரத்தி அறுபது வந்து நிற்கிறாங்க.
ஆதம் நபி கேட்டாங்களா, இன்னும் பாக்கி நாற்பது இருக்கு, ஏன் இப்பவுமே வந்தீங்க?
எப்பவுமே வந்தீங்க.
ஆதம் நபியை பார்த்து அந்த மலக்கு சொன்னார்களா, நாற்பது தான் நீங்க உங்க மகன் தாவூதுக்கு கொடுத்துட்டீங்களே.
கொடுத்துட்டீங்க.
யாருக்குமே நீண்ட நாள் வாழ வேண்டும் வாழ வேண்டாம் என்கிற ஆசை இல்லை, எல்லோர்களுக்கும் உண்டு.
யாருக்குமே நீண்ட நாள் வாழ வேண்டும், வாழ வேண்டாம் என்ற ஆசை எல்லோருக்கும் உண்டு.
ஆனால் அந்த ஆயுளை பிரயோஜனமாக்க வேண்டும், அந்த பொருளாதாரத்தை நல்ல வழியில் செலவிட வேண்டும்.
ஆனால் பிரயோஜனமாக்க வேண்டும், பொருளாதாரத்தை நல்ல வழியில் செலவிட வேண்டும்.
யாரையும் ஆசை விடவில்லை, எல்லோர்களுக்கும் ஆசை உண்டு.
யாரையும் ஆசை விடவில்லை, எல்லோருக்கும் ஆசை உண்டு.
ஆசைகளை நல்லதாக்க வேண்டும்.
ஆசைகளை நல்லதாக்க வேண்டும்.
அதைத்தான் இஸ்லாம் சொல்லித் தருகிறது.
அதைத்தான் இஸ்லாம் சொல்லித் தருகிறது.
உங்களுக்கு தெரியுமா, உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரலியல்லாஹு அன்ஹு என்று சொல்லப்படுகிற உலகத்தின் நான்கு ஹலீஃபாக்களை நமக்கு தெரியும்.
தெரியுமா, சொல்லப்படுகிற நான்கு கலீஃபாக்களை நமக்கு தெரியும்.
சையதுனா அமீருல் முஃமினீன் அபூபக்கர் வ உமர் வ உஸ்மான் வ அலி ரலியல்லாஹு அன்ஹும்.
அமீருல் முஃமினீன் அபூபக்கர், உமர், உஸ்மான், அலி ரலியல்லாஹு அன்ஹு.
அதற்கு பின்னால் ஆட்சியில் அமர்ந்தவர்கள் எத்தனை பேர்களோ உண்டு.
அதற்கு பின்னால் ஆட்சியில் அமர்ந்தவர்கள் எத்தனை பேர்களோ உண்டு.
ஆனால் ஐந்தாம் ஹலீஃபா என்று பேசப்படுகிற உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள், என் பட்டணத்தில் நான் சிறுவர்களில் ஒருவனாக இருந்தேன்.
ஆனால் ஐந்தாம் கலீஃபா என்று பேசப்படுகிற உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள், பட்டணத்தில் நான் சிறுவர்களில் ஒருவனாக இருந்தேன்.
எனக்கு சில ஆசைகள் இருந்தது.
ஆசைகள் இருந்தது.
நல்ல கல்விகள் கற்று உயர்ந்த இடத்திற்கு போக வேண்டும் என்கிற ஆசை எனக்கு இருந்தது.
கல்விகள் கற்று உயர்ந்த இடத்திற்கு போக வேண்டும் என்ற ஆசை எனக்கு இருந்தது.
அந்த ஆசையினால் நான் உயர்ந்த கல்விகளை கற்றேன், நல்ல நிலைக்கு உன்னதமான இடங்களை நான் அடைந்தேன்.
ஆசையினால் நான் உயர்ந்த கல்விகளை கற்றேன், நல்ல நிலைக்கு உன்னதமான இடங்களை நான் அடைந்தேன்.
இரண்டாவது ஆசை, அதிகாரத்தை பெற வேண்டும் என்ற ஆசை எனக்கு இருந்தது.
இரண்டாவது ஆசை, அதிகாரத்தை பெற வேண்டும் என்ற ஆசை எனக்கு இருந்தது.
அதிகாரத்தை நான் பெற்றேன்.
அதிகாரத்தை நான் பெற்றேன்.
நல்ல ஒரு என்னுடைய நாட்டினுடைய மன்னரின் மகளை திருமணம் முடிக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டேன்.
நல்ல ஒரு என்னுடைய நாட்டினுடைய மன்னரின் மகளை திருமணம் முடிக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டேன்.
என்னுடைய ஆசை நிறைவேறியது.
என்னுடைய ஆசை நிறைவேறியது.
உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், ஃபஅன அர்ஜு, உயர்ந்த ஆடைகளை அணிய வேண்டும், அழகான முறையில் இந்த உலகத்தில் வரம் வர வேண்டும் என்ற ஆசை எனக்கு இருந்தது.
சொல்கிறார்கள், உயர்ந்த ஆடைகளை அணிய வேண்டும், அழகான முறையில் வரம் வர வேண்டும் என்ற ஆசை எனக்கு இருந்தது.
அதையும் நான் அடைந்தேன்.
அதையும் நான் அடைந்தேன்.
இறுதியாக சொல்கிறார்கள், ஃபஅன அர்ஜு அன அனாலு மா தாகத் நஃப்ஸி இலைஹி மின் அம்ரி ஆகிரத்தி, என்னுடைய ஆகிரத்தினுடைய காரியத்தில் நான் உயர்ந்த இடத்தை ரப்பிடத்தில் பெற வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன், ஆதரவு வைக்குகிறேன், கண்டிப்பாக அதையும் நான் அடைவேன் என்கிறார்கள் சையதுனா உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள்.
சொல்கிறார்கள், என்னுடைய ஆகிரத்துடைய காரியத்தில் நான் உயர்ந்த இடத்தை ரப்பிடத்தில் பெற வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன், ஆதரவு வைக்கிறேன், கண்டிப்பாக அதையும் நான் அடைவேன் என்கிறார்கள். அவர்கள் அவர்கள்
அவர்கள் ஒன்றும் உலகத்தின் மீது அளவு கடந்த நேசம் கொண்டவர்கள் அல்ல. இந்த ஆசைகள் இருந்தாலும் ஆகிரத்திலேயும் பெரு பெரிய உயர்ந்த உன்னத இடத்தை அடைய வேண்டும் ஆசை வைத்திருந்தார்கள்.
கொண்டவர்கள் அல்ல. இந்த ஆசைகள் ஆகிரத்திலேயும் பெரிய உயர்ந்த உன்னத இடத்தை அடைய வேண்டும் ஆசை வைத்திருந்தார்கள்.
ஒரு தடவை உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரலியல்லாஹுடைய கடைசி காலகட்டம், அரசபையில் இருக்கிறார்கள்.
கடைசி காலகட்டம் அரசவையில் இருக்கிறார்.
எங்கிருந்தோ வந்த ஒரு இறைநேச செல்வர், பேணுதலான மனிதர் வந்தவர் உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரலியல்லாஹு அன்ஹு பார்க்கிறாங்க, ஜொலித்து கொண்டிருக்கிறார்கள்.
ஏதோ வந்த செல்வர், மனிதர் வந்தவர் பார்க்கிறாங்க, கொண்டிருக்கிறார்.
சிவந்த முகம், பார்ப்பதற்கு கண்களை அப்படியே கவர்ந்திழுக்குகிற உடல் அமைப்பை அல்லாஹ் வழங்கியிருக்கிறான்.
இந்த முகம் பார்ப்பதற்கு கண்களை அப்படியே கவர்ந்திருக்கிற உடல் அல்லாஹ் வழங்கியிருக்கிறார்.
வந்தவர் சொன்னார், என்ன அற்புதமான ஒரு தோற்றம், என்ன அழகா இருக்கிறீங்க.
ஒரு தோற்றம், அழகா இருக்கிறீங்க.
உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரலியல்லாஹு அன்ஹு அழ ஆரம்பிச்சுட்டாங்க.
அழ ஆரம்பிச்சிட்டார், அழ ஆரம்பித்தார்.
அழ ஆரம்பித்தார்கள். அழ ஆரம்பித்தவர்கள் சொன்னார்களாம், நான் மரணமாகி, இந்த உமர் இப்னு அப்துல் அசீஸ் மரணமாகி மண்ணறையில் வைத்து மூன்று நாள் கழித்து விட்டது என்று சொன்னால், அப்போது என்னை நீங்கள் பார்த்தால் இந்த தோற்றங்கள் எல்லாம் பொலிவடைந்து போயிருக்கும்.
அழ ஆரம்பித்தவர்கள் சொன்னார்களாம், மரணமாகி மரணமாகி மண்ணறையில் வைத்து மூன்று நாள் கழித்து விட்டது சொன்னால், அப்போது என்னை நீங்கள் பார்த்தால் தோற்றங்கள் எல்லாம் பொலிவடைந்து போயிருக்கும்.
இந்த தோற்றங்கள் இந்த முகத்தில் குடி விழுந்திருக்கும்.
தோற்றங்கள் இந்த முகத்தில் குடி விழுந்திருக்கும்.
நீங்கள் பார்க்கிற இந்த தோற்றத்தில் உமர் இப்னு அப்துல் அசீஸ் இருக்க மாட்டார் என்று சையதுனா உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவர்களுடைய பேணுதலை அவர்களுடைய பணிவையும் அங்கே நமக்கு சொல்லித் தருகிறார்கள்.
இருக்க மாட்டார் என்று அவர்களுடைய பேணுதலை, அவர்களுடைய பணிவையும் அங்கே நமக்கு சொல்லித் தருகிறார்.
ஆசை என்று அவர்கள் பட்டதினால் இந்த உலகத்தில் எல்லா ஆசைகளையும் அல்ல, இஸ்லாம் சொல்லுகிற ஆசை.
ஆசை என்று அவர்கள் பட்டதினால் இந்த உலகத்தில் எல்லா ஆசைகளையும் அல்ல, சொல்லுகிற ஆசை.
இன்னைக்கு பிள்ளைங்க இருக்கிறாங்க, டுவெல்த் எழுதியிருக்கிறாங்க, டென்த் எழுதியிருக்கிறார்கள்.
இருக்கிறாங்க, டுவெல்த் எழுதியிருக்கிறாங்க, எழுதியிருக்கிறாங்க.
அவர்களுடைய ஆசை என்னவென்பதை பெற்றவர்கள் கேட்டு தெரிய வேண்டும்.
அவருடைய ஆசை என்னவென்பதை கேட்டு தெரிய என்னப்பா ஆசை?
உனக்கு என்னப்பா ஆசை? ஒரு பையன் சொல்றான், எனக்கு படிக்க வேண்டும், நல்ல ஒரு உயர்ந்த சம்பளத்துக்கு போக வேண்டும், அந்தஸ்தோட வாழ வேண்டும் என்ற ஆசை உண்டு.
பையன் சொல்றான், எனக்கு படிக்க வேண்டும், நல்ல ஒரு உயர்ந்த சம்பளத்துக்கு போக வேண்டும், தோட வாழ வேண்டும் என்ற ஆசை.
ஆனா என்னுடைய துறை வேற, நான் என் படிப்புல வேற ஒரு துறையை தேர்ந்தெடுக்கணும்னு நினைக்கிறேன்.
என்னுடைய துறை வேற, வேற ஒரு துறையை தேர்ந்தெடுக்கணும்னு நினைக்கிறேன்.
ஆனா எங்க வீட்டுல ரொம்ப கம்பல் பண்றாங்க, நீ இன்ஜினியர் தான் படிக்கணும்.
ஆனா எங்க வீட்டுல பண்றாங்க, இன்ஜினியர் தான் படிக்கணும்.
பிள்ளைங்களுடைய ஆசை என்ன?
என்னுடைய ஆசை என்ன?
அவன் ஒன்றும் தப்பா போறதுக்கு கேட்கலையே, அவன் படம் எடுக்க போறேன்னு சொல்லல, அல்லது அவன் வீடியோ கேமராமேனா மாற போறேன்னு சொல்லல.
தப்பா போறது கேட்கலே, படம் எடுக்க போறேன்னு சொல்லல, வீடியோ கேமராமேனா மாற போறேன்னு சொல்லல.
அவனுடைய ஆசை நல்ல ஆசையாக இருந்தால் அதை பெற்றவர்கள் வரவேற்க வேண்டும்.
ஆசை நல்ல ஆசை இருந்தால் வரவேற்க வேண்டும்.
அதற்கு அதற்கான ஊக்க ஊக்கத்தையும் அவர்களுக்கு வழங்க வேண்டும்.
அதற்கான ஊக்கத்தையும் அவர்களுக்கு வழங்க வேண்டும்.
ஆசை யாரையும் விடவில்லை.
ஆசை யாரையும் விடவில்லை.
ஷைத்தானுடைய ஆசை என்ன தெரியுமா?
ஷைத்தானுடைய ஆசை குர்ஆன் இன்னமா ஷைத்தானு
குர்ஆன் சொல்லுது, இன்னமா யுரீது ஷைத்தானு ஐயூகிய பைனகுமுல் அதாவத வல் பக்தா. ஷைத்தானுடைய ஆசை மனிதனுக்கு உள் மனிதனுக்கு மத்தியில் குரோதத்தையும் விரோதத்தையும் மதுவும் சூதுவாதும் அவனிடத்தில் அந்த குரோதத்தையும் விரோதத்தையும் ஏற்படுத்தி ரப்பனுடைய நினைவிலிருந்து அவனை தூரமாக்கி தொழுகையிலிருந்து அவனை தூரமாக்க வேண்டும் என்பதுதான் ஷைத்தானுடைய ஆசை.
ஷைத்தானுடைய ஆசை மனிதனுக்கு மனிதனுக்கு மத்தியில் குரோதத்தையும் விரோதத்தையும் சூதுவாதும் அவனிடத்தில் அந்த குரோதத்தையும் விரோதத்தையும் ஏற்படுத்தி ரப்புடைய நினைவிலிருந்து அவனை தூரமாக்கி தொழுகையிலிருந்து அவனை தூரமாக்க வேண்டும் என்பதுதான் ஷைத்தானுடைய ஆசை.
ஆனால் மலக்குமார்களுடைய ஆசை, சையதுனா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி சொல்லுவார்கள்.
மலக்குமார்களுடைய ஆசை அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சொல்லுவார்கள்.
ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சித்ரத்துல் முன்தஹாவில் மிஅராஜுடைய நேரத்தில் பெருமானார் அவர்களை சித்ரத்துல் முன்தஹாவில் சந்தித்த எம்ப ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்வுடைய ரசூல் கேட்டார்களாம், ஜிப்ரீலை இதுக்கு பின்னால உங்களால வர முடியாது, அப்படித்தானே?
அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முன்தஹா பெருமானார் அவர்களை சித்ரத்துல் முன்தஹா சந்தித்த அலைஹிஸ்ஸலாம் அவர்கள்
ஆமா யா ரசூலுல்லாஹ், என்னால வர முடியாது. உங்களுக்கு ஆசை என்ன இருக்கு?
ஆசை என்ன?
யா ரசூலுல்லாஹ், நாளை மறுமையில் உங்களுடைய உம்மத்துகள் சிராத்துல் முஸ்தகீமை கடந்து போகிற பொழுது சிலர்கள் அதிலிருந்து தவறி கீழே விழுவார்கள்.
ரசூலுல்லாஹ், நாளை மறுமையில் உங்களுடைய உம்மத்து போகிற பொழுது சிலர்கள் அதிலிருந்து தவறி கீழே விழுவார்கள்.
சிராத்துல் முஸ்தகீமுக்கு கீழாக அல்லாஹ் நரகத்தை அமைத்திருக்கிறான், அதன் மேல் தான் இந்த பாலத்தை அமைத்திருக்கிறான்.
நரகத்தை அமைத்திருக்கிறார், அதன் மேல் தான் இந்த பாலத்தை அமைத்திருக்கிறார்.
அப்படி கீழே விழும்போது என் சிறகால் அவர்களை தாங்கி பிடித்து அப்படியே சுவனத்தில் சேர்க்க வேண்டும் என்பது என்னுடைய ஆசை என்றார்கள் சையதுனா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள்.
அப்படி கீழே விழும்போது அவர்களை தாங்கி பிடித்து அப்படியே சேர்க்க வேண்டும் என்பது என்னுடைய ஆசை என்றார்கள் அலைஹிஸ்ஸலாம்.
அருமையானவர்களே, ஆசை யாரையும் விட்டு வைக்கவில்லை.
யாரையும் விட்டு வைக்கவில்லை.
இந்த ஆசைகளை நல்லதாக்க வேண்டும்.
ஆசைகளை நல்லதாக்க வேண்டும்.
இந்த ஆசைக்கான தலைப்பை இப்போ கொண்டு வருவதற்கான காரணமே இரண்டு விஷயங்கள்.
ஆசைக்கான தலைப்பை வருவதற்கான காரணம் இரண்டு விஷயங்கள்.
ஒன்று, நம்முடைய இளைய சமுதாயம் அவர்கள் பயணிக்கிற துறைகள் ஒருவர் இஸ்லாம் சொல்லுகிற வழியை தாண்டி பயணிக்கிறார்கள்.
ஒன்று, இளைய சமுதாயம் அவர்கள் பயணிக்கிற துறைகள். ஒரு இஸ்லாம் சொல்லுகிற வழியை தாண்டி பயணிக்கிறார்.
தான் நினைப்பது போல் வாழலாம் என்று நினைக்கிறார்கள்.
தான் நினைப்பது போல் வாழலாம் என்று நினைக்கிறார்கள்.
தான் நினைப்பவன் மீது ஆசை கொள்ளலாம் என்று நினைக்கிறார்கள்.
தான் மீது ஆசை கொள்ளலாம் என்று நினைக்கிறார்கள்.
நாயகம் சொல்லுவார்கள், அந்த மன் அஹ்பப்த, நீ யாரை நேசிக்கிறாயோ அவரோடு சுவனத்தில் இருப்பாய், அவரோடு சுவனத்தில் இருப்பாய்.
சொல்லுவார்கள், யாரை அவரோடு சுவனத்தில் இருப்பார், அவரோடு சுவனத்தில் இருப்பார்.
இன்றைக்கு மதுரையில ஒரு புதுசா ஒரு கட்சி துவங்கியிருக்காங்களா இல்லையா?
மதுரையில
இந்த இளைஞர்கள் பட்டாளெல்லாம் சேர்ந்து ஒரு க ஒருத்தரை கட்சியில ஒரு தலைவராக வச்சு தொடங்கியிருக்காங்க. பேரெல்லாம் சொல்லி ஜும்மாவுடைய மேடை அசிங்கமாக்க வேண்டாம், யாருன்னு புரிஞ்சிருக்கும். அவர் இன்னைக்கு மதுரைக்கு வர்றார். அவர் மதுரைக்கு வரும்போதே சென்னையிலிருந்து அனௌன்ஸ் பண்றாரு, என் வாகனத்துக்கு பின்னால யாரும் ஓடக்கூடாது, பைக்குக்கு மேல யாரும் வரக்கூடாது, உங்களை பார்க்கும்போது எனக்கு ஒரு விதமான பதட்டம் ஏற்படுது, உங்களுடைய லைஃப் நீங்க சேஃபா இருக்கணும் என்றெல்லாம் அவர் சொல்லிட்டு கிளம்பி வர்றார். ஆனா மதுரையில வந்தா அங்க ஒரு பெரிய கூட்டம், அதுவெல்லாம் நமக்கு தேவையில்லை. ஆனா அங்க வேதனையான ஒரு செய்தி என்னன்னா, ஒரு பர்தாவை அணிந்த ஒரு வாலிப பெண், அவனை பார்க்க வேண்டும் என்பது அவருடைய ஆசை. பார்த்ததற்காக வேண்டி அவருடைய ஆசையை வெளிப்படுத்துகிறார். மஆதல்லாஹ், அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும், வானத்திற்கும் பூமிக்கும் துள்ளி குதிக்கிறார். தாயிடத்தில் தொலைபேசியின் மூலமாக நான் பார்த்து விட்டேன், என் சிறு வயதிலிருந்தே அவரை பார்ப்பதற்கு ஆசை, நான் பார்த்து விட்டேன் என்று துள்ளி குதிக்கிறார். நபியை பார்த்தாளா, அல்லது நல்ல ஒரு ஆலிமை பார்த்தாளா, அல்லது சமுதாயத்திற்காக வேண்டி தியாகம் செய்த ஒரு தியாகியை பார்த்தாளா, அல்லது அவளை வழிநடத்தி சென்ற அவருடைய பெற்றோரை அவள் எதிர்பார்க்காத நேரத்தில் பார்த்தாளா? இது எதுவுமே இல்லையே. யாருக்காக வேண்டியோ நாம் சந்தோஷப்படுவதனால், ஆசைப்படுவதனால் இந்த துன்யாவில் எதையுமே நம்மால் சாதிக்க முடியாது. ஒரு மனிதன் என்று சொன்னால் அவனுக்கான லட்சியம் இருக்க வேண்டும். ஒரு வாழ்வு என்று சொன்னால் அந்த லட்சியத்தை நோக்கி அவன் பயணித்து அவன் வாழ்ந்து மரணித்ததற்கு பின்னால் இப்படி ஒருவன் வாழ்ந்தான் என்று சமுதாயம் பேச வேண்டும். அதுதான் வாழ்க்கை, அதுதான் அர்த்தமான வாழ்க்கை. யாருக்கு பின்னாலோ போகுவதனால் எந்த விதமான முன்னேற்றத்தையும் உலகத்தில் அடைய முடியாது. இன்னைக்கு கிரிக்கெட்டுக்கு பின்னாலே எத்தனை இளைஞர் சமுதாயம், மகரிப் ஆகிட்டுன்னா அந்த பக்கமா ஏதாவது ஒரு டீ கடையில பெரிய ஸ்கிரீன்ல டிவி வச்சிருந்தா சுத்தி உட்கார்ந்து பாக்குறான். அவன் ஒரு சிக்ஸ் அடிச்சா இவனுக்கு ஏதோ ஆறு கோடி கிடைச்ச மாதிரி. அருமையானவர்களே, இது வல்ல ஆசை. கேரளால வேடன் சொல்லி ராப் பாடகர் ஒருத்தர் நியூஸ் நிகழ்ச்சி எல்லாம் முடிஞ்சு வீட்டுக்கு போறான். போற வழியில போகும்போது மது அருந்தி விட்டு போதை பொருட்களை அருந்தி விட்டு போனான். அதனால காவலர்கள் அவனை பிடிச்சாங்க. அந்த பிடிப்பட்ட அந்த வேடன் என்று சொல்லப்படுகிற அந்த பாடகர் சொல்லுகிறார், நான் தப்பு செய்து விட்டேன், நான் இனி திருந்த வேண்டும், எனக்கான கால அவகாசம் வேண்டும் என்று அவன் பேட்டியில சொல்றான். ஆனா அவனுக்காக வேண்டி சில இளைய சமுதாயம், முஸ்லிம்களும் அதில் இருக்கிறார், இளைய சமுதாயம், அவன் என்ன பெரிய தப்பா செஞ்சுட்டான், மது தானே அருந்துனான், கஞ்சா தானே அருந்துனான், கொஞ்சமா தானே குடிச்சான். இல்ல, ஒரு ஒரு நல்லவரை நாம் ஆசை வைப்பதனால் நல்வழியிலும் போகலாம். ஒரு தீயவனை ஆசை வைப்பதினால் தீயவன் செய்கிற அந்த செயல் நம் கண்ணுக்கு கொதுவை போல, அவன் செய்கிற பாவமான செயல் கொதுவை விட மிக இலகுவானதாக தெரியும் என்பதற்கு இதை விட வேறு உதாரணம் தேவையில்லை.
அவன் தப்பை ஒத்துக்கொள்ளுகிறான்.
அவன் தப்பை ஒத்துக்கொள்ளுகிறான்.
ஆனால் அவன் மீது வைக்கிற அபரிவிதமான ஆசையினால் இளைஞர்கள் சொல்லுகிறார்கள், பெரிய தப்பொன்றும் இல்லையே.
ஆனால் அவன் மீது வைக்கிற அபரிமிதமான ஆசையினால் இளைஞர்கள் சொல்லுகிறார்கள், பெரிய தப்பொன்றும் இல்லையே.
இஸ்லாம் சொல்லுகிறது, குல்லு முஸ்கிரின் ஹராம், போதை பொருட்கள் அது எதுவாக இருந்தாலும் சரிதான், அது எவ்வளவாக இருந்தாலும் சரிதான், அதை ஹராம் என்று சொல்லுகிற பொழுது நீ விரும்பிய ஒற்றை காரணத்திற்காக வேண்டி அவன் செய்கிற அந்த பெரும்பாவத்தை கூட உன் கண்ணு அவன் மீது வைத்திருக்கிற அந்த காதலால் ஆசையால் உன்னை மறைக்கிறது என்று சொன்னால், அருமையான வாலிபனே, அருமையான இளைஞனே, உன்னுடைய வாழ்க்கை அர்த்தம் இல்லாமல் பயணிக்கிறது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
இஸ்லாம் சொல்லுகிறது, போதை பொருட்கள் எதுவாக இருந்தாலும் சரிதான், எவ்வளவாக இருந்தாலும் சரிதான், அதை ஹராம் என்று சொல்லுகிற பொழுது விரும்பிய ஒற்றை காரணத்திற்காக வேண்டி அவன் செய்கிற பெரும்பாவத்தை கூட அவன் மீது வைத்திருக்கிற காதலால் ஆசையால் உன்னை மறைக்கிறது என்று சொன்னால், அருமையான வாலிபனே, அருமையான இளைஞனே, அவனுடைய வாழ்க்கை அர்த்தமில்லாமல் புரிந்து கொள்ள வேண்டும்.
சையதுனா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய சபையில் நடந்த ஒரே ஒரு நிகழ்வை சொல்லி நான் நிறைவுக்கு வருவேன்.
அவருடைய சபையில் நடந்த ஒரே ஒரு நிகழ்வை சொல்லி நான் நிறைவுக்கு வருவேன்.
அருமையானவர்களே, உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சபையில் இருக்கிறார்கள்.
அருமையானவர்களே, அவர்கள் சபையில் இருக்கிறார்கள், சஹாபாக்களும் அமர்ந்திருக்கிறார்கள்.
சுற்றி சஹாபாக்களும் வேறு பெருமக்களும் அமர்ந்திருக்கிறார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு கேட்பார்கள், உங்களுடைய ஆசைகளை சொல்லுங்கள் என்று.
உங்களுடைய ஆசைகளை சொல்லுங்கள் என்று ஒருவர் சொல்லுவார்,
ஒருவர் சொல்லுவார், லவ் அன்னலி ஹாதிஹி தார மம்லூஅத்தன் ذهபன், இந்த வீடு நிறைய, இந்த இடம் நிறைய தங்கங்கள் இருந்தால் அதை ரப்புடைய பாதையில் நான் செலவு செய்வேன்.
இந்த வீடு நிறைய, இடம் நிறைய தங்கங்கள் இருந்தால் பாதையில் நான் செலவு செய்வேன்.
திரும்ப ஒருவர் சொல்லுவார், அத்தமன்னா லவ் அன்னஹா மம்லூஅத்தன் லூலுஅன் வ ஸபர்ஜதன், இந்த வீடு நிறைய மாணிக்கங்களும் மரகதங்களும் வைடூரியங்களும் இருந்தால் அதை நான் அல்லாஹ்வுடைய பாதையில் நான் சதக்கா செய்வேன், வா தசத்தகு, நான் செலவு செய்வேன், சதக்கா செய்வேன் என்றார்.
ஒருவர் சொல்லுவார், இந்த வீடு நிறைய மாணிக்கங்களும் மரகதங்களும் வைடூரியங்களும் இருந்தால் அதை பாதையில் நான் சதக்கா செய்வேன், நான் செலவு செய்வேன், சதக்கா செய்வேன் என்றார்.
எல்லாம் ஒவ்வொருத்தரும் அவங்க ஆசையெல்லாம் சொல்லிட்டே இருக்கும்போது எல்லாம் முடிஞ்சதுக்கு பின்னால அமீருல் முஃமினீனே மா நதிரி, உங்களுடைய ஆசை என்ன?
ஒவ்வொருத்தரும் அவங்க ஆசையெல்லாம் சொல்லிட்டே இருக்கும்போது எல்லாம் முடிஞ்சதுக்கு பின்னால உங்களுடைய ஆசை பெருமக்கள் கேட்டார்களாம்,
இருந்த பெருமக்கள் கேட்டார்களாம், அமீருல் முஃமினீன் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களே, உங்களுடைய ஆசை என்ன என்று கேட்கும்போது உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுகிறார்கள், அத்தமன்னா லவ் அன்ன ஹாதிஹி தார மம்லூஅத்தன் ரஜுலன் மிஸ்ல அபீ உபைதத் இப்னு ஜர்ராஹ், வீரரான உபைதத் இப்னு ஜர்ராஹை போன்ற வாலிபர்கள் இந்த சமுதாயத்தில் இந்த வீட்டில் நிரம்ப இருக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன் என்றார்கள் சையதுனா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள்.
உங்களுடைய ஆசை என்ன சொல்லுகிறார்கள், வீரரான போன்ற வாலிபர்கள் சமுதாயத்தில் இந்த வீட்டில் நிரம்ப இருக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன் என்றார்கள்.
ஒரு சமுதாயத்தை வழிநடத்தி செல்லுகிற சமுதாய தலைவர், ஒரு பெற்றவர்கள், ஒரு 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 உஸ்தாத், ஒரு பேராசிரியர், மக்களை வழிநடத்தி செல்லுகிற தலைவர், அத்துணை பேர்களும் இப்படி ஒரு சமுதாயத்தை ஆசைப்பட வேண்டும்.
சமுதாய தலைவர், பெற்றவர்கள், ஒரு ஒரு பேராசிரியர், மக்களை வழிநடத்துகிற தலைவர், அத்தனை பேர்களும் இப்படி ஒரு சமுதாயத்தை ஆசைப்பட வேண்டும்.
அந்த சமுதாயத்தை ஆசைப்பட்டு அப்படி ஒரு சமுதாயம் உருவாகிற பொழுது அந்த வாலிபர்கள் ஆசைப்பட வேண்டியது ரப்புடைய பொருத்தத்தை ஆசைப்பட வேண்டும் என்பதை இந்த வரலாற்றின் மூலமாக மிக தெளிவாகவே நமக்கு சொல்லித் தருகிறார்கள்.
அந்த சமுதாயத்தை ஆசைப்பட்டு அப்படி ஒரு சமுதாயம் உருவாகிற அந்த வாலிபர்கள் ஆசைப்பட வேண்டியது அவர்களுடைய பொருத்தத்தை ஆசைப்பட வேண்டும் என்பதை இந்த வரலாற்றின் மூலமாக மிக தெளிவாக தருகிறார்கள்.
எனவே அருமையான வாலிபர்களே, உங்களுடைய வெக்கேஷன் நேரம், நீங்க ஒவ்வொருத்தர்களும் டென்த்தும் டுவெல்த்தும் தேர்வுகள் எழுதி முடிந்து அமர்ந்திருக்கிற அந்த நேரத்தில் அடுத்த கட்ட நகர்வை நல்லதாக்கி செல்ல வேண்டும்.
அருமையான வாலிபர்களே, உங்களுடைய வெக்கேஷன் நேரம் ஒவ்வொருத்தர்களும் டுவெல்த்தும் தேர்வுகள் எழுதி முடிந்து அமர்ந்திருக்கிற நேரத்தில் அடுத்த நகர்வை நல்லாக்கி செல்ல வேண்டும்.
நல்ல ஒரு உயர்ந்த கல்விக்கான பாதையை அமைக்க வேண்டும் என்கிற ஆசை உங்களுடைய உள்ளத்தில் இந்த ஜுமாவிலிருந்தே உருவாக வேண்டும்.
நல்ல ஒரு உயர்ந்த கல்விக்கான பாதை அமைக்க வேண்டும் என்கிற ஆசை உங்களுடைய உள்ளத்தில் இந்த ஜுமாவிலிருந்து உருவாக வேண்டும்.
அதை நோக்கி நீங்கள் பயணிக்க வேண்டும்.
அதை நோக்கி நீங்கள் பயணிக்க வேண்டும்.
அந்த லட்சியத்தை அடைய அடைய வரையிலையும் நீங்கள் அதற்காக வேண்டி போராட வேண்டும்.
அந்த லட்சியத்தை அடைய அடைய வரையிலையும் நீங்கள் அதற்காக போராட வேண்டும்.
அப்படி போராடி ஒரு நல்ல ஒரு உயர்ந்த இடத்திற்கு வந்துவிட்டால் அதன் மூலமாக இந்த சமுதாயத்தில் நல்ல விழிப்புணர்வையும் இந்த சமுதாயத்திற்கு உங்களை கொண்டு நல்ல ஆரோக்கியமான நிகழ்வுகளும் நிகழ்ச்சிகளும் ஏற்படுவதற்காக வேண்டி நீங்கள் பாடுபட வேண்டும்.
அப்படி போராடி நல்ல ஒரு உயர்ந்த இடத்திற்கு வந்துவிட்டால் அதன் மூலமாக இந்த சமுதாயத்தில் நல்ல விழிப்புணர்வையும் சமுதாயத்திற்கு உங்களை ஆரோக்கியமான நிகழ்வுகளும் நிகழ்ச்சிகளும் ஏற்படுவதற்காக வேண்டி பாடுபட வேண்டும்.
அதற்காக வேண்டி ஆசைப்பட வேண்டும்.
அதற்காக வேண்டி ஆசைப்பட வேண்டும்.
எல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய ஆசைகளை நல்லதாக்கி தருவானாக.
இந்த துன்யாவில் நல்ல முறையில் வாழ்ந்து பேர் சொல்லுகிற அளவில் வாழ்ந்து மரணித்து நாளை மறுமையில் ரப்பினுடைய லிகாவையும் ரிலாவையும் பெற்று என் ஹபீப் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு சுவனபதியில் உட்கார்ந்து அவர்களோடு கலந்துரையாடல் செய்கிற நல்ல பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு வழங்குவானாக.
துன்யாவில் நல்ல முறையில் வாழ்ந்து வாழ்ந்து மரணித்து நாளை மறுமையில் ரப்புடைய சுவனபதியில் அவர்களோடு கலந்துரையாடல் நல்ல பாக்கியத்தை அல்லாஹ் வழங்குவானாக.
அதற்கான ஆசையை அல்லாஹ் நம்முடைய உள்ளத்தின் அடித்தட்டில் உருவாக்கி தந்தல் புரிவானாக.
ஆசையை அல்லாஹ் புரிவானாக.
வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.